மேட்டுப்பாளையத்தில் காட்டு யானையை வாயால் பேசி வழி அனுப்பிய மூதாட்டி வைரலாகும் வீடியோ. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் காட்டு ஆண் யானை ஒன்று தேக்கம்பட்டி, சமயபுரம், கல்லாறு உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் தினசரி நடமாடி வருகிறது. அந்த ஆண் யானையின் பிரம்மாண்டமான உருவத்தை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் பாகுபலி என பெயரிட்டு அழைத்து வருகின்றனர். இந்த நிலையில் காலை மற்றும் மாலை நேரங்களில் நெல்லிமலை பகுதியில் இருந்து சமயபுரம் வழியாக பவானி ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்க பாகுபலி யானை செல்வது வழக்கம். இந்த நிலையில் சமயபுரம் அருகே இன்று அதிகாலை பாகுபலி யானை தண்ணீர் குடிப்பதற்காக வீடுகள் நிறைந்த சமயபுரம் பகுதியில் உள்ள குறுகிய சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கிருந்த தெருநாய்கள் காட்டு யானையை பார்த்து குரைத்து சத்தம் எழுப்பின. இதை பார்த்து அங்கிருந்த மூதாட்டி ஒருவர் யானை அமைதியாகத்தான் போகிறது, ஏன் குரைக்கிறீர்கள் என்று நாய்களை பார்த்து கூறிவிட்டு காட்டு யானை பாகுபலியிடம் கொஞ்சும் குரலில் அமைதியாக போப்பா என்று பேசினார். பாகுபலியும் அந்த மூதாட்டியின் பேச்சை கேட்டவாறு அமைதியாக அங்கிருந்து சென்றது. தொடர்ந்து இந்த பாகுபலி யானை மக்கள் வாழும் பகுதியிலேயே தினசரி நடமாடி வருவதால் மேட்டுப்பாளையம் வனத்துறையினர் இந்த யானையை கண்காணிக்க குழு அமைத்துள்ளனர். அவர்கள் யானை வந்து செல்லும் வழிகளில் முகாமிட்டு யானையை கண்காணித்து வருகின்றனர்.